கூடவே சரக்கு அடிக்கிறான் உடம்பு.
ஆ எடுக்கணும்னு நினைக்கிறாரா அவரு?
எந்த ட்ரெயின்?
ட்ரெயின் ஓட்ட போறாரா அண்ணா?
ட்ரெயின் ஓடுமா?
இவரு என்ன
ஏ போன ட்ரிப் போகும்போது இந்த இடத்துல யானையெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சுடா.
ஆ யானைலாம் பட்டு போய்
யானையெல்லாம் வச்சுட்டாங்க. என்னையா இது? மீன்
ஆமாம், யானையெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இந்த இடத்துல யானை இருந்துச்சு, இந்த இடத்துல யானை இருந்துச்சுங்க.
யானையெல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. இப்ப இந்த
டெக்கரேஷன் பாருங்க பாரு. ஓ, யானையை வச்சு மேலே வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க அந்த கம்பியை வச்சு.
கம்பி வச்சு டெக்கரேஷன்
ஆமாடா,
அட்டே
இதுக்கு வராம இருந்துக்கலாம் போல
மழை சீசன் உட்காரு.
மலர் சீசனில் தான் இருக்கும் அந்த மாதிரிலாம்.
சரி, ட்ரெயின் ஓட்டுவீங்களா கணேசையா?
ட்ரெயினில் போயிட்டு உட்காரும் போஸ் இருக்குமா?
ட்ரெயினில் உட்காருங்க.
ட்ரெயினுக்கு போகிறீங்களா?
என்ன
ட்ரெயினுக்கு டிக்கெட் கேட்டாங்கன்னா
ரொம்ப போஸ்ட் கொடுக்கறதுனையா
போஸ்ட் கொடுக்குறதா?
இதான் மீன் பண்ணண்ணா ஒரு வேணா ஐம்பது
எதுப்பா,
ஏன்டா நீ சும்மான்னு இருடா. இதுகளை காவி காசு கொடுத்து நினைக்கிறது பாம்பு கொண்டையாச்சும் பார்த்து வெரைட்டி வெரைட்டி பாம்பா கிடக்கும். ராஜநாகத்துலேருந்து எல்லா பாம்பும் வச்சிருப்பாங்க.
எங்கே வச்சுருக்காங்க?
அந்த பாம்பு கொண்டையில கிடக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம், பாம்பு பண்ணையே போகலாம், மீன் பண்ண வேண்டாம்.
மீன் மீன் போட்டு வந்து என்ன
இருபத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு.
ஆ
இதுக்குள்ளே கிடக்குண்டா மீன். வாரி பாரி கிடக்குல
ஏ அது மீன் வேஸ்ட் யாரு?
ஏ மீன் என்ன என்ன பொறிச்சா
இங்கே பாருங்க எப்படி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க.
மீனுக்கு அடியில அந்த இதுல இதுலயே அவ்வளவு மீன் கிடக்கு.
இந்த பில்டிங் பாருங்க, மீன் மாதிரியே கட்டி வச்சிருக்காங்க.
மழை வேற வருது.
ஆமா டால்பின் வாயை பொழந்துக்கிட்டு இருக்கு.
நல்லா இருக்கு,
மழை வேற வருதுடாடு போடுறா.
சூப்பராக இருக்கு. டால்ஃபினா பெயிண்ட் பண்ணாமல் இருக்காங்க போல இருக்கு.
கெண்டை மீன், கெண்டை மீன்.
என்ன உள்ள போமா? டேமுக்குள்ள டேமுக்குள்ள ஏறுமா?
எங்க கணேசு
அப்படியே ஏன் இவர் என்ன
பேசு, ஏதாவது பேசிட்டு வா.
புதிய கெண்டரோ படுத்து கிடக்குறான். புதிய கெண்டை
பாரு சூப்பராக வச்சிருக்காங்க மீன் மாதிரியே.
நம்ம இதுல நம்ம எல்லாம் செய்வாங்க, எல்லாத்தையும் நொறுக்கிவாங்க.
பில்டிங் பாருங்க, மீன் மாதிரியே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
மீன் இல்லையா அது? மீன் பொம்மை உள்ள பார்த்தீங்கன்னா மீன் தான் இருக்கும்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரோப் காருக்கு தான் போயிட்டுருக்கோம்.
சரி ரோப் காட்ட போறாங்க, வாடா நம்மளும் போவோம்.
ரோப் கார் போயிட்டு நாங்கள் அடுத்த வீடியோ போடுவோம் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்ன உள்ள சோடி ஜோடியா
டாடா பாய் பாய்.
உள்ள சோடி ஜோடியா நிக்கிறீங்களா?
இசைக்கே ஒரு சப்ஸ்கிரைப் சொல்லுயா.
என்னென்ன சொல்றீங்க? சப்ஸ்கிரைப்.
விஜய் எங்க இருக்கான்? கணேஷ்.
ஆனால் இடம் பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள், கூலிங்காக இருக்குங்க.
ஆ.
பாரு எப்படியே பாருங்க.
திடீர்னு மழை பெய்யுதுங்க, திடீர்னு நின்றுச்சுங்க. இந்த அவ்வளோதான் நின்றுச்சு மழை.
மழையா பண்ணுங்க, புணு புணுன்னு தோறும் அப்படின்ற அருமையா இருக்கு.
ஆனால் இடம் செம்மையா இருக்குங்க. அப்பா, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. இப்படி ஊர் வரையும் போகிறதுக்கு இந்த மாதிரி ரோப்பு கார் வச்சுட்டாங்கன்னா வச்சுங்களேன், போயிட்டே இருக்கலாம். தண்ணி பாருங்க எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. தண்ணி பயங்கரமா போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இங்க இருந்து தான் அந்த தண்ணி போகுது. எவ்வளோ வேகமா போயிட்டு இருக்கு பாருங்க, நீங்களே பாருங்க, அவ்வளோ வேகமா போயிட்டு இருக்கு தண்ணி. இது வந்து எங்க போகுது பார்த்தீங்கன்னா, அந்த டேமுக்கு முன்னாடி ஒரு இந்த போட் ஹவுஸ் இருக்குங்க, அங்கே தான் போய் இந்த தண்ணியெல்லாம் சேருது. நான் பயங்கரமா போயிட்டு இருக்குங்க தண்ணி. சப்போஸ் விழுந்தோம் அவ்வளோதாங்க, எங்க கிடப்ப அப்படியே தெரியாதுங்க, அப்படி இருக்குங்க, செதறிடுவாங்க, அப்படி இருக்கு இடம்.
செதறிடுவான்.
அவ்வளோ சூப்பரா இருக்கு. எங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இவ்வளோ இதாக இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க, அப்பா அங்க பாருங்க, முன்னாடி எல்லாம் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அங்க பாருங்க, இப்ப நம்ம பாக்குற பாலம் வந்து பாத்தீங்கன்னா தொங்கும் பாலம். அது வந்து பாத்தீங்கன்னா அந்த ரோப் மூலமாவே இந்த பாலம் போட்டிருப்பாங்க. சூப்பரா இருக்கும்.
யானை இருக்கு யானை நல்லா இருக்கு என்ன? இப்பதான் வருது. அது ஃபுல்லாக தண்ணி இருக்கா என்னன்னு தெரியல, கொஞ்சம் கொஞ்சமாக வருது பத்தியா? நல்லா அப்படியே சிறுன்னு வருது சாப்பிட்டா ஒரு மாதிரி வர்றது கூட தெரியல, ஒரு படிஞ்ச மாதிரி தெரியுது. அதான் இப்போ பாலம் ரெடி பண்ணிருக்காங்க நினைக்கிறேன், தெரிஞ்சு போல அப்படியே ரிப்பேர் என்னன்னு தெரியல. இந்த மாதிரி இருந்ததுதான் இப்போ புதுசாக எதுவும் இப்போ பண்ணுறாங்கன்னு தெரியல.